1 ஏக்கர் 60 சென்ட் இடம் கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவேன். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் ஓடைக்கரைப்பட்டி வில்லேஜில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ஓடைக்கரைப்பட்டி வில்லேஜ் எங்கே இருக்குன்னா நம்ம கோவில்பட்டியிலேருந்து கைத்தார் போகும்போது நால்ட்டமுத்திரை தாண்டினோடனே சரவணபவன் ஹோட்டல்லேருந்து இந்த இடத்துக்கு, சரவணபவன் ஹோட்டல்லேருந்து இந்த ஸ்பாட்டுக்கு வர்றது கரெக்டாக 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் தான் வருது. செட்டியூரிச்சிக்கு ஒரு ரோடு கட்டாகும். கரெக்டாக செட்டியூரிச்சி கட்டுறாங்களாம். அப்படி சரணாபுரத்தை தாண்டினதும் ஒரு ரோடு கட்டாகும். சரணாபுரம் ரோட்டு, அந்த ரோடு அதான் மெயின் ரோடு. இப்போ வண்டி கிண்டி எதுவும் போகல, மெயின் ரோடு அதான். ரோட்லேருந்து ஒரு 100 மீட்ரு உள்ளே வந்தால் போதும். சரணாபுரத்துலேருந்து ஓடக்கரைப்பட்டிக்கு ஒரு ரோடு போகும். அந்த ரோட்லேருந்து உள்ளே வந்து ஒரு 100 மீட்ரு உள்ளே வந்தாலே போதும். பாதை 25 அடி வழித்தடம். இந்த பாதை மண் பாதை வந்து 25 அடி வழிப்பாதையோட ஒரு சூப்பரான 1 ஏக்கர் 60 சென்ட் இடம் கொண்டாந்துருக்கேன். கிழமேலுக்கெல்லாம் கோழி பண்ணை ஜம்முன்னு போடலாம், விவசாயம் பார்க்கலாம். இந்த இடத்துல தென்னை எலுமிச்சை கூட வச்சு விடலாம். இடத்துல கிணறு போர் எதுவுமே கிடையாது. போர் ஒரு 100 அடியிலே போட்டிங்கன்னா தண்ணி சேரம் நல்லா இருக்கும். சொட்டு நீர் போர் போட்டு சொட்டு நீர் வச்சு விட்டீங்கன்னா நல்லா தென்னெல்லாம் நல்லா வச்சு விட்டா நல்லா வளரும். இந்த மண்ணுக்கெல்லாம் நல்லா வளரும். நம்ம பார்க்க வந்த இடமே இதுதான். 1 ஏக்கர் 60 சென்ட் இடம். இந்த இடம் தான். இந்த உழவு உண்டு, அந்த தரிசு உண்டு. அப்புறம் இந்த உழவுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா அந்த தரிசு, அது உண்டு. மொத்தத்தில் 1 ஏக்கர் 60 சென்ட் தான். மண் பாருங்கள், கரிச மண் தான், கரிசக்காடு. இதெல்லாம் எப்படின்னா வானம் பார்த்த பூமி தான். இந்த ஏரியா ஃபுல்லாக மக்காச்சோளம் தான் அதிகமாக போடுவாங்க. ஃபுல்லாக உழவு ஒடிச்சு போட்டாங்க. மக்காச்சோளம் போடுவாங்க, பருத்தி போடுவாங்க. நம்ம போர் கீர் போட்டு வச்சோம்னா தென்னை வச்சு விடலாம், எலுமிச்சை வச்சு விடலாம். வண்டிலாம் நல்லா போகிறதுக்கு வர்றதுக்கெலாம் வண்டிலாம் நல்ல பெரிய வண்டிகள், எவ்வளோ பெரிய வண்டினாலும் உள்ளே வரும். பண்ணை கோழி பண்ணையும் போடலாம். நல்ல இடங்க. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்கீழ நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வில்லேஜ் பேர் ஓடக்கரைப்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம். கரெக்டாக சரவணபவன் ஹோட்டல்லேருந்து இங்கே வரதுக்கு ஒரு 8லேருந்து 9 கிலோமீட்டர் தான். இன்னொன்று டாக்குமெண்ட்டெல்லாம் பக்காவாக பாருங்கள். நீங்கள் ஒரு 10,000 ரூபா இல்லை ஒரு 5,000 ரூபா டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு டாக்குமெண்ட்லாம் பக்காவாக பார்த்துட்டு நீங்கள் கிரையம் பண்ணாலும் சரி, இல்லை அக்ரிமெண்ட்டு போடுறதா இருந்தாலும் சரி, பேப்பரை கரெக்டாக செக் பண்ணுங்கள். 10 நாள் 15 நாள் டைம் லாயர் கேட்டால் கூட இன்னும் அவசரம்லாம் நல்லா பாருங்கள் சார்னு சொல்லி கொடுங்க. அவசரப்படுத்தக்கூடாது யாரையுமே. ஏன்னா சொத்துலாம் வந்து நம்ம வந்து மாதம் மாதம் வாங்க முடியாது. ஒரு சொத்து ஒரு டைம் வாங்கினோம்னா அடுத்து இன்னொரு சொத்து வாங்குறதுக்கு நம்ம அந்த பணத்தை சம்பாதிக்க எவ்வளோ நாள் ஆகுங்கிறது நமக்கு தான் தெரியும். அதனால் டாக்குமெண்ட்லாம் பக்காவாக பார்த்துட்டு பேப்பர் சரியில்லைன்னா பக்கத்தில் டீ கடையில் போய் உளுந்த வடையை வாங்கி நல்லா கசக்கி வடையை தின்னுட்டு பேப்பரை தூர போட்டு போயிட்டே இருங்க. மற்றபடி பேப்பர் பக்காவாக இருக்குன்னா உடனே வந்து கிரையம் பண்ணியிருக்கேன். மொத்தத்தில் இந்த 1 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு வெறும் 6 லட்சம். ரேட்டு பேசலாம்.